வணக்கம், உங்கள் எல்லாரையுமே ரெஸ்லிங் கிங் தமிழுக்கு வரவேற்கிறேன். வழக்கம் போல் Cody Rhodes and John Cena face to face பேசுகிற செக்மெண்ட் இந்த வாரமும் நடந்தது. நிறைய முக்கியமான விஷயங்களை ஜான்சனா பேசினார், கோடி ரோட்ஸும் பேசினார். சரி வாங்க, அவங்க என்ன பேசினாங்க அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்து இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ப்ரோ ரெஸ்லிங் செய்யல தமிழை தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த ஃப்ரெண்ட்ஸை உருவாக்கிறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். ரெஸ்லிங் ஃபேன்ஸ் எல்லா மத்தியிலையும் இந்த வீடியோ போகிறதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஜான்சனா வரும்போதே பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ரசிகர்களுடைய வரவேற்பு அப்படிங்கிறது மோசமாக தான் இருக்குது. மோசமாக வரவேற்கிறாங்க, மோசமாக பேசுகிறாங்க. பட் ஜான்சனா லாஸ்ட் டைம் தான் இது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கிட்டே வராரு. ஜான்சனா வந்ததுக்கப்புறமா ஜான்சனாவை மீண்டும் மீண்டும் ரசிகர்கள் வெறுக்கிறாங்க. ஸோ அப்போ ஜான்சனாவே சொல்கிறாரு, வழக்கம் போல் ஒரு மோசமான வரவேற்பு தான். போன வாரம் தான் நீங்கள் எல்லாருமே முட்டாளாக இருந்தீங்க அப்படின்னு பார்த்தா இங்கேயும் சில பேர் முட்டாளாக தான் இருக்கிறீங்க போல இருக்குது. எக்கச்சக்க பேர் என்னை வெறுக்கிறீங்களா? உங்கள் மனசில் நீங்கள் என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க? நான் இந்த இடத்துல வரணும்னு சொல்லிட்டு எல்லாரும் டிஷர்ட்டை போட்டுட்ருக்கிறீங்க, தொப்பியை மாட்டிகிட்டு இருக்கிறீங்க. ஏண்டா தொப்பி தலையரலா, நான் தான் வாரேன்னு தெரியுது, எனக்காக தான் இவ்வளோ ஆடியன்ஸ் வாரீங்க, என்னை பார்க்கத்தான் வாரீங்க. அப்போ என்னத்துக்குடா என்னுடைய டிஷர்ட்டு என்னுடைய தொப்பியை நான் போட்டுட்டு வாரீங்க? என்னை பிடிக்கும், ஆனால் உங்கள் எல்லாருக்கும் என்னை வெறுக்கணும் அப்படியா? போன வாரம் ஒரு விஷயம் நடந்தது. ஒரு குழந்தைய நான் அள வச்சுட்டேன்னா, அதை அள வச்சுட்டேன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் அந்த குழந்தையுடைய முகத்தை போட்டுட்டு ஜான்சனா இந்த குழந்தைய அள வச்சுட்டான், ஜான்சனா இந்த குழந்தைய அள வச்சுட்டான், இந்த குழந்தையுடைய முகத்தை பாருங்க. இந்த WWEயும் வந்து அந்த குழந்தையுடைய ஃபோட்டோவை சோசியல் மீடியாவில் போட்டு ஜான்சனா ஒரு அழகான குழந்தைய அழ வச்சுட்டான், அசிங்கப்படுத்திட்டான், இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தானுங்க. ஏண்டா உங்கள் எல்லா உனக்கும் என்ன தவிர வேறு டாப்பிக்கே கிடையாதா? உங்களுக்கு ஒரு டாப் ஒன் சூப்பர் ஸ்டாரை பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும், ஒரு சிறந்த சூப்பர் ஸ்டாரை பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும். சிறந்தது யார்? நான் தானே. பெஸ்ட்டு யார்? நான் தானே. என்னை பற்றி உங்களுக்கு பேசணும், பேசுகிறதுனால உங்களால் முடியாது. அதுக்காக தானே என்னை பற்றி எப்போ பார்த்தாலும் பேசிகிட்டு இருக்கீங்க. என்னை வெறுத்தாலும் அந்த சின்ன பைய போல தான் நீங்களும். அவனுடைய முகத்தை பார்த்தீங்களா எப்படி இருந்ததுன்னு? அதே மாதிரி உங்கள் எல்லாருடைய முகத்தையும் நீங்கள் வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாருடைய முகத்தையும் சோசியல் மீடியாவில் போட்டு இந்த WWE வந்து நாரடிப்பானுங்க. நீங்கள் என்னை வெறுக்கலாம், ஆனால் நான் அதன் மூலிமா பணம் சம்பாதிப்பேன். ஆமாம், உண்மையை சொல்லணும்னா நீங்கள் என்னை வெறுக்கிறதுனால நான் பணம் சம்பாதிச்சிருக்கிறேன். போன வாரம் நீங்கள் எல்லாருமே என்னை வெறுக்கிறத யூடியூப்பில் அப்லோட் பண்ணானுங்களாம். மோஸ்ட் வியூஸ் இன் WWE அப்படிங்கிற மாதிரில பட்டம் கிடச்சிதான். ஸோ நீங்கள் என்னை வெறுக்கிறதுனால எனக்கு செல்வம் கிடைக்குது, புகழ் கிடைக்குது அப்படின்னா அதை நான் எதுக்கிட்ட விட்டு கொடுக்கணும்? நீங்கள் எல்லோரும் வெறுங்க, ஜான்சனாவை கெட்ட வார்த்தை போட்டு திட்டுங்க, என்ன வேணால் சொல்லுங்கள், எனக்கு பிரச்சனை இல்லை.
எனக்கு தேவை என்னுடைய கெரியர், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணலாம். உங்கள் எல்லாரையுமே என்ன, உங்கள் எல்லாருடைய வாழ்க்கையும் பேசாமல் சேல் பண்ணிடுங்களேன். ஜான்சனா வந்து ராக்கு கிட்ட அவனுடைய ஆவியை சேவ் பண்ணிட்டான், அவன் அவளுடைய சோலை சேல் பண்ணிட்டான் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா நீங்களும் உங்களுடைய சோலை சேல் பண்ணுறதெல்லாம் தப்பு இல்லை. உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது நல்லது நடந்திருக்கா என்ன? நடக்கணும்னா இந்த மாதிரி பண்ணுங்க, கண்டிப்பாக நடக்கும். பிடிக்காத வாழ்க்கை கூட எதுக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க? பிடிச்ச வாழ்க்கையோட போருங்க. நான் இன்னும் ஒரு எலியில் ஒரு கூண்டுக்குள்ளே வாழ்ந்துட்டு கிடைக்கிற சாப்பாடை சாப்பிட்டுட்டு இந்த பரிசோதனை லேப்லலாம் இருக்குமே, அப்படிப்பட்ட பரிசோதனை எலியெல்லாம் கிடையாது. என்னுடைய 25 இயர், இந்த 25வது வருஷத்தில் என்னுடைய கடைசி வருஷம் இது. நான் இந்த இடத்துல வந்து உங்கள் முன்னாடி ஒரு எலி மாதிரி கூண்டுக்குள்ளேயே எடுக்கணுமா? அதெல்லாம் முடியாது. உங்கள் எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்லட்டா, என்னை எல்லாருமே வெறுத்தீங்க. ஒரு 25 வருஷத்துக்கு பின்னாடி நீங்கள் எல்லாருமே யோசிக்கணும். ஏப்ரல் மாதம் கரெக்டாக 25ஆம் தேதி 2005ஆம் நாள் ஒரு சூப்பரான ஒரு ஐடியாவை டபிள்யூபிள்கிட்ட நான் சொன்னேன். என்னுடைய சாம்பியன்ஷிப்பை நான் கஸ்டமைட் பண்ண போகிறேன் அப்படின்னு. சரி பண்ணிக்கோன்னு சொன்னாங்க. இந்த ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரிலேயே ஜான்சனாவுடைய சாம்பியன்ஷிப் மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது நாள் வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏஸ், அந்த சாம்பியன்ஷிப் ஸ்பின் ஆகும், நடுசில் சுத்தும். அதை பார்த்து சில பேர் இல்லை பல பேர் பிடிச்சாங்க. ஆனால் சில பேர் அதை பார்த்து டாயின்னு சொன்னாங்க. அந்த சாம்பியன்ஷிப் ஒன்றும் டாய் கிடையாதுடா, அது என்னுடைய கனவு, என்னுடைய டிசைனிங். அந்த சாம்பியன்ஷிப்பை பார்த்து அது ஒரு டாய் சாம்பியன்ஷிப்பு, ஜான்சனை உருவாக்குனது ஒரு பொம்மை சாம்பியன்ஷிப் அப்படின்னு. அது உங்களுக்கு பொம்மை சாம்பியன்ஷிப்பா? டபிள்யூ ஹிஸ்டரியில் இது நாள் வரைக்கும் அந்த சாம்பியன்ஷிப் சேல் ஆகிட்டு தான் இருக்குது. Because அது ஒரு பொம்மை சாம்பியன்ஷிப்னாலே இல்லை, அது என்னுடைய ஐடியா அப்படிங்கிறதுனால. என்னுடைய ஐடியாவில் உருவாக்குற சாம்பியன்ஷிப் உண்மையிலேயே பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது உங்கள் மனசில் இருக்குதுல்ல, அதை ஏன் வெளிப்படையாக காட்ட மாட்டேங்கிறீங்க? நீங்கள் எல்லோரும் எதுக்கு ஒரு ஃபேக்கான வாழ்க்கையில் இருக்கிற, எதுக்கு நீங்கள் ஃபேக்காக நடிக்கிறீங்க? ஃபஸ்ட்டு என்ன தான் உங்களுக்கு பிடிக்கும்ல, டிஷர்ட்டை போட்டுருக்கீங்களா, தொப்பியை போட்டுட்டீங்களா, சான்ஸ்னா பண்ணாது சரின்னு சொல்லுங்கள். சொல்ல மாட்டீங்களா? அது மட்டும் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் ஜான்சனாவை எதை வச்சு கம்பேர் பண்ணுறீங்க? John Cena 16 time heavyweight champion. இந்த வருஷம் Wrestlemania வில் நான் வந்து மேட்ச் விளையாடிட்டு போகும்போது என் கையில் ஒரு சாம்பியன்ஷிப் இருக்கும். அப்போ நீங்கள் எல்லாருமே 17 டைம் சாம்பியன் சொல்லுவீங்க. அந்த கிழட்டு பையன் ரிக் ஃப்ளேயர் இருக்காம்ல, அவனுடைய பேரை மறந்துடுவீங்க. அதுக்கப்புறமா அந்த கிழட்டு பையலை நீங்கள் 16 டைம் ஹெவி வெயிட் சாம்பியன் தான் சொல்லணும். என்ன நீங்கள் 17 டைம் சாம்பியன் சொல்லிட்டு உங்கள் மனசில் வச்சுக்குவீங்க அப்படிங்கிற மாதிரி ஜான்சனாக பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் நைட்மேர் Cody Rhodes வராரு. வழக்கம் போல் கோடி ரோட்ஸுக்கு ஒரு எப்படிப்பட்ட வரவேற்பு மக்கள் மத்தியில் கிடைக்குமோ, எப்படிப்பட்ட அமோக வரவேற்பு கிடைக்குமோ அதே இது கோடி ரோட்ஸுக்கு கிடைக்குது.
அப்படியே ஜானை பார்க்குறாரு. பார்த்து மைக் எடுத்து, I am sorry, நீ என்ன சொன்ன எனக்கு புரியலை. நீங்கள் மக்களை திட்டினியா இல்லை உன்னையே திட்டிகிட்டு இருக்கிறியா? இல்லை சாரி, நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு தப்பாக நினைக்காத. நீ போன வாரம் பண்ணது சரின்னு உன் மனசில் தோணுதா? அது உனக்கு சரின்னு தோணுது? எனக்கு தெரியும் அது சரியில்லைன்னு உனக்கு நல்லாவே தெரியும். ஏன் நான் நின்று பேசும்போது என்கிட்ட பேசு ஜான், அவ்வளோ பயமா? உன் மனசு உறுத்துதோ? ஒருவேளை எலிமினேஷன் சேம்பரில் நம்ம கோடி ரோட்ஸை தெரியாமல் அடிச்சிட்டோம், இந்த மக்களை வெறுக்க வச்சுட்டோம், நாம் ஒரு கெட்டவன் ஆகிட்டோம், ஒரு மோசமான ஆகிட்டோமே, ஏன் எப்படி பண்ணோன்னு சொல்லிட்டு மனசார வருத்தப்படுறியா ஜான்? நீ வருத்தப்படுவியா என்ன? நீ தான் வருத்தப்பட மாட்டியே, அது நல்லாவே எனக்கு தெரியுமே. உனக்கு மனசாட்சியே இல்லை. ஒரு அழகான ஒரு குழந்தையுடைய மனசை போன வாரம் நீ உடைச்ச, அதை பற்றி நீ சொல்லுவேன்னு பார்த்தா அந்த குழந்தை நீ கூட கொஞ்சமும் காயப்படுத்துகிற. இங்கே சுற்றி பாரு, உன் டிஷர்ட்டை போட்டுட்டு உன் தொப்பியை போட்டுட்டு எத்தனையோ ரசிகர்கள் இருக்கலாம். You can see me, நீ அவங்கள பார்க்குறியா? ஆனால் அவங்க வந்து உன்னை பார்க்கல. ஏன் தெரியுமா? நீ தான் you can see மீயா இருக்கே. உண்மையை சொல்லணும்னா நீ இவ்வளோ நாள் தெரியாமல் இல்லை, இப்போ தெரியாமல் இருக்கிற. நான் வந்து போன வாரம் ஒரு ஜான்சனா கிட்ட பேசுகிறேன் தெரியுமா, அப்படிப்பட்ட ஜான்சனாட்ட தான் இன்றைக்கி பேச வாரேன்னு நினச்சேன். ஆனால் இப்போ தான் எனக்கு புரியுது, போன வாரம் பேசுனது ஜான்சனாவே இல்லை, பழைய ஜான்சனா எப்போவோ செத்து போயிட்டான். இது ஒரு புது ஜான்சனா. இந்த புது ஜான்சனா கிட்ட நம்ம எப்படி பேசணும், எதை பற்றி பேசணும், அவங்கக்கிட்ட எதெல்லாம் பேசணும் அப்படிங்கிறது இப்போந்தான் புரியுது. நீ ஒன்றும் பழைய ஜான்சனா இல்லையே, புது ஜான்சனாவை மாறிட்டியே. ஜானு, இப்போ உனக்கு என்னடா தேவை? இங்கே ரசிகர்கள் முன்னாடி என்ன சொல்கிற? Wrestlemania போகும்போது நீ சாம்பியன்ஷிப்போட போவியா? இந்த சாம்பியன்ஷிப்பு வச்சுக்க, எடுத்துக்க, என்ன அடித்து தூக்கி போட்டு இந்த ரிங்கை விட்டு கீழே போட்டுட்டு சாம்பியன்ஷிப்பை எடுத்துக்கடா. WrestleMania வரைக்கும் எதுக்கு நீ மோதணும்? WrestleMania வரைக்கும் எதுக்குடா காத்துட்டு இருக்கிற? சாம்பியன்ஷிப் கீழே இருக்குது, எடுத்துகிட்டு போடான்னு சொல்லும்போது மைக்கை கீழே போட்டுட்டு கோடி ரோட்ஸ் கிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 16 டைம் வேர்ல்ட் சாம்பியன் ஜான்சனா அப்படியே புறக்கால பார்த்து போயிட்டு இருக்காரு. என்ன ஜானு, கோடி ரோட்ஸை பார்த்து எதுவும் சொல்ல மாட்டியலா? கோடி ரோட்ஸ் சும்மா இருப்பாரா? அப்படியே மைக் எடுக்கிறாரு. மைக் எடுத்து ஜான்சனாவை பார்க்காரு. என்ன ஜான், என்கிட்ட பேசுகிற அளவுக்கு உனக்கு தைரியம் இல்லையா? ஓ, இல்லை போல இருக்குது. உங்கள் ஜான்சினா ஸ்பின்னர் சாம்பியன்ஷிப்பை கொண்டு வந்தவர், அழகான குழந்தையை ரசிக்க வைத்தவர், you can see மீன்னு சொல்லிட்டு நம்ம கண்ணுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு மோசமான நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கானே இந்த ஜான்சினா, அவன்கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த வருஷம் Wrestlemaniaல நீ சொன்ன மாதிரி என்னை வீழ்த்தி இந்த இடத்த விட்டு நீ போக மாட்ட. நீ போகும்போது உன்கிட்ட இந்த சாம்பியன்ஷிப் இருக்குன்னு சொன்னால அதுவும் இருக்காது. நான் சொல்கிறது தான் நடக்கும். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோ ஜான். இந்த இடத்த விட்டு நீ Wrestlemaniaல போகும்போது இப்போ எப்படி என்னை பார்த்து திரும்பி பார்க்காம சோக முகத்தோட நீ போறியோ, இதே மாதிரி Wrestlemaniaல என்கிட்ட தோத்துட்டு சாம்பியன்ஷிப் என் கையில் இருக்கும். நீ வருத்தத்தோட ஏன்டா இப்படி ஒரு பண்ணோம், ஏன்டா ரசிகர்களை வெறுக்க வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு தலை குனிஞ்சி போவ. அதுதான் நடக்கும். உன்கிட்ட சாம்பியன்ஷிப் Wrestlemaniaல இருக்காது. நீ Wrestlemaniaல தோத்துட்டு இதே மாதிரி போவ அப்படிங்கிற மாதிரி Cody Rhodes ஜான்சனாவை பற்றி ரொம்பவே கேவலமாக பேசியிருக்காரு. ஸோ இதுக்கு பதிலடி கொடுப்பாரா ஜான்சனா அப்படிங்கிறத அடுத்த வாரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.